மூணு ஒண்ணு நாலு ரெண்டு நாலு.
நேத்து வரைக்கும் நல்லா இருந்தானே, அவனுக்கு என்னமா ஆச்சு?
லட்சாதிபதி ஆயிட்டாருப்பா.
லாட்டி அடிச்சிருந்தானே.
அவர்தான்ப்பா லாட்டரியில அடிச்சுட்டாரு பத்து லட்சம்ப்பா.
ஆறுமுகம் வந்துட்டான். வாங்க ஆறுமுகம், வாங்க ஆறுமுகம். திடீர்னு அடிச்சது அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டார் போல் இருக்கு. அம்மா என்னது, அவன் தான் ஐஸ்ல வச்ச மீன் மாதிரி இருக்கானா, இதுவும் அப்படி இருக்க. அம்மா ஆறுமுகம் வசதி ஆயிட்டாமா, அவனை வளைச்சு போடுமா.
பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் தன்னில் தேனாக.
பய விழுந்துட்டானா, இன்னும் கொஞ்சம் தம் பிடிச்சு பாடுமா.
தம் மாருதம் மிட்டு ஜாயகம் போல சுபஷா. ஹரே கிருஷ்ண ஹரே ராம், ஹரே கிருஷ்ண ஹரே ராம், ஹரே கிருஷ்ண ஹரே ராம்.
மாப்பிள்ள ஆறுமுகரே, நீங்க லட்சாதிபதி ஆனதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும். ஏன் இப்படி பிரம்ம பிடிச்ச மாதிரி கவலையோட இருக்கீங்க? மனசை தேத்திக்கங்க மாப்பிள.
அப்பா, நான் அவரை பாத்துக்கிறேன்ப்பா. நீங்க போய் அவருக்கு சூடா காப்பி வாங்கிட்டு வாங்கப்பா.
பீடி காப்பி வாங்கிட்டு வரமா?
போங்கப்பா. என்னங்க ஆறுமுகங்க, என் முகத்தை பாருங்க. நீங்க கண்ட கனவு பளிச்சிடுச்சுங்க.
ராக்கம்மா, என் கனவு இருக்கட்டும், நீ ரெண்டாவதா ஒரு கனவு கண்டேன்னு சொன்னியே, சினிமாக்காரனோட கார்ல போறதா, அது எங்க பளிச்சிருமோன்னு எனக்கு பயமா இருக்குது.
ஏங்க அப்படி எல்லாம் சொல்றீங்க? நாம தான் இப்ப பணக்காரர் ஆயிட்டோமே, நாமளே பத்து படம் எடுக்கலாம். அந்த பயம் உங்களுக்கு வேண்டாம்.
எனக்கு அந்த பயம் இல்ல, நான் வந்த பயமே வேற.
வேற என்ன? சொந்தக்காரங்க யாராவது வந்துட்டாங்களா? வந்துடுவாங்களே. நாலு காசு வந்துட்டா போதும். நான் தாண்டா உங்க அப்பன், நான் தாண்டா உங்க சித்தப்பன், நான் தாண்டா உங்க அக்கா, நான் தாண்டா கொத்தேன்னு ஒருத்தரை கூட உள்ள சேர்க்க கூடாது. முதல்ல நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ராக்கம்மா, இத கேட்க எனக்கு என்னமோ போல இருக்குது.
அப்புறம் பணம் வந்த உடனே பொட்டி சாவியை நான் தான் இடுப்புல வச்சுக்குவேன்.
இது அதை விட என்னமோ போல இருக்குது.
ஐயோ, இந்த காப்பிக்காக காத்துக்கிட்டோம்னா நேரம் ஆயிடும். என்னங்க, வாங்க முதல்ல போய் ஏஜென்ட் பார்த்து டிக்கெட்டை கொடுத்து பணம் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம்.
ராக்கம்மா, டிக்கெட் தானே?
ஏங்க ஏங்க அழுவுறீங்க?
டிக்கெட்டு பாரு, அவள் கடலை மாதிரி.
ஐயோ, என்னங்க இது தூள் தூளா கிழிச்சு வச்சிருக்கீங்க?
அன்னத்தோட தங்கச்சி கிழிச்சிருச்சு.
ஐயோ, கை கட்டினது வாய் கட்டலையே, ஒட்டிடலாமா?
ஒட்டுவோம்.
என்னடா ஒட்டுற?
மாமா, டிகிரி காப்பி வாங்கிட்டு வந்தியா?
டிகிரி காப்பி.
அப்பா, பத்து லட்சம் ரூபாய் டிக்கெட்டை பாருப்பா, கிழிச்சிட்டாங்கப்பா.
அம்மா, நீ நம்பரை தான் பாத்தியே தவிர வரிசை எதுன்னு பாத்தியாமா? நீ
நம்பரை தான் பார்த்தேன், பரிசைய பாக்கலையே. நீங்க பாத்தீங்களா?
கொஞ்சம் தள்ளுங்க.
ஜே
என்னடா ஜேக்க? இங்க வேண்டாம் கேக்க. இதுல ஜேஎல் வரிசைக்கு விழுந்திருக்கடா நம்ம டீ கடைக்காரனுக்கு. அவன் சந்தோஷத்தை ரெக்கார்டு வச்சுட்டு கொளுத்துறான்டா. ஓ மூஞ்சிக்கு எங்கடா பத்து லட்சம் விழுக போகுது? அந்த டிக்கெட் எடுத்துட்டு போய் பணம் போய் கேட்ட உன்னை தள்ளிடுவான் ஜெயில, ஞாபகம் இருக்கட்டும்.
ஜே எள்ளா? அப்ப பத்து லட்சமும் எள்ளுதானா?
சிச்சை, எந்த
என்னமா மரியாதை தேயுது?
என்னடா மரியாதை உனக்கு வேண்டியது இருக்கு, மரியாதை.
கல்யாணம்னு போனா அம்மா சம்மதிக்க மாட்டாங்க. கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு போலான்னா இவ சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க.
ஏனா
உங்க அப்பா அம்மா ஆசீர்வாதம் பண்ணாட்டி உங்க தாலி என் கழுத்துல ஏறாதுன்னு பிடிவாதம் பண்றாங்க. இப்ப உனக்கு தேவை அப்பா அம்மா ஆசீர்வாதம், அவ்வளவுதானே?
உன் கல்யாணமே முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, கவலைய விடு.
ஏங்க, உங்க அப்பாவும் அம்மாவும் கல்யாணத்துக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க, இன்னும் காணுமே. இத பாருங்க, அவங்க வரலன்னா கல்யாணத்தை நிறுத்தி வச்சுட்டு அவங்க வந்த பிறகு வச்சுக்க வேண்டியதான். என்ன சொல்றீங்க?
ஆமாமா, வாங்கப்பா. என்ன லேட்டு?
மேல இடத்துல பர்மிஷன் கிடைக்கல, அதனாலதான் காலதாமதம்.
என்னது, மேலிடத்துல பர்மிஷன் கிடைக்கலையா?
ஆமா மேலடா, அதான் கடவுள். எங்க அப்பா எந்த காரியத்தை செஞ்சாலும் கடவுள் முன்னாடி சீட்டை எழுதி போட்டு ஒரு முடிவுக்கு வருவாரு. அதுதான் மேலடம்னு குறிப்பிடுறாரு. இல்லப்பா?
ஒரு மாதிரியா பர்மிஷனை வாங்கி வந்து சேர்ந்துட்டோம்.
என்னங்க, உங்க அம்மா குரல் ஆம்பளை குரல் மாதிரி இருக்கு.
அது வேற ஒண்ணும் இல்ல, வர்ற வழியில ஆசைப்பட்டுட்டா மசக்கையோடு பார்த்து ஒரு பிளாஸ்க் நிறைய ஐஸ்கிரீமை வாங்கி கொடுத்த, அதை தின்னு விட்டு கரகராங்கிறான்.
அப்பா அப்பம்மா, இவதான் கீதா, உங்க வருங்கால மருமக.
பேரு கீதாவா? பேரு அழகா இருக்கு, நீ அழகா இருக்க.
ஐயா, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
என்ன சார்?
எங்க அம்மாவுக்கு அடிக்கடி கால்ல குடையும் கொடைச்சல்.
நான் ஒரு ஏழை அனாதை, எப்படியோ நானும் உங்க பிள்ளைய ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பிட்டோம். எங்க விருப்பத்தை நிறைவேற்றி வச்சதுக்கு ரொம்ப நன்றி.
ஃப்ரெண்டுக்கு உதவி பண்ணிருக்கோம், எதுக்கு நன்றி?
ஃப்ரெண்டுக்காகவா?
அப்பா அப்பா அப்பா,
என்ன சார்,
ஒண்ணு இல்ல, இவருக்கும் கொடைச்சல்.
என்னங்க இது? எவ்வளவுதான் உரிமையா இருந்தாலும் அப்பாவை டாப்பட்டா பேசுறது.
அதாவது நானும் எங்க அப்பாவும் அவ்வளவு ஃப்ரெண்டா பழகுவோம். இல்லடாப்பா?
ஆமாடாப்பா.
முகூர்த்தத்துக்கு நாளையாடுது, சீக்கிரமா வாங்கோ.
போலாமா அப்பம்மா? வாங்க.
மாங்கல்ய தர்மம் பண்ணுங்கோ. இந்தாங்க புஷ்பம், இந்தாங்கோ. மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்ராமி சுபஹே சஞ்சீவன சஹஸ்ரதாம் மாங்கல்ய தாரண சுபமஸ்தோ சுபமஸ்தோ.
நாங்க வந்த வேலை முடிஞ்சது, நாங்க புறப்பட்டுமா?
என்ன இது புறப்படுன்னு சொல்றாங்க?
அதாவது முன்னாடி போய் முறைப்படி உன்னை வரவேற்க வேண்டாமா, அதுக்கு தான் போறேன்னு சொல்றாங்க.
அதுக்காக ஆசீர்வாதம் கூட பண்ணாமலா?
இது வேற பாக்கி இருக்கா? அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் காலில் விழுங்க, ஆசீர்வாதம்
ஒரு வழியா பண்ணிடுறோம்.
தொடாம பண்ணுங்க.
உன்னையே தொட போறோம்.
எங்க இது?
அது எங்க அப்பா அம்மா பர்மால இருந்தாங்க. அங்க குண்டு விழுகிறப்பெல்லாம் குப்புற படுத்து படுத்து பழக்கம்.
கை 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 கை, யாரே கையில பிடிக்காதடா, எழுந்திக்கிறாடா. மகனே, டமான்னு குண்டு சத்தம் கேட்டுற, இன்னும் நடந்தில்லையா?
நாலு உங்க புத்திய காமிச்சிட்டீங்க. வெளியே பட்டாசு வெடிச்சான். எழுப்பு
பட்டாசா? அப்பா இவன் ஒருத்தன் டமான்னு குண்டு சத்தம் கேட்டா போதும், குப்பரை படுத்தாலும் எழுந்திருக்க மாட்டான். எழுந்துடுறா.
நீ வேலை போட்டதெல்லாம் மறந்துட்டா. மறந்துட்டியா? நானும் மறந்துட்டேன்.
என்னங்க இது?
உங்களை கூட்டிட்டு வந்தாரு.
இதெல்லாம் உங்க ஏற்பாடா?
இதா இதா இவங்க எல்லாம் என் கூட ராணுவத்துல வேலை செய்யறவங்க. உன் கழுத்துல தாலியை கட்டி ஊருக்கு அழைச்சிட்டு போகணுங்கிறதுக்காக நான் பண்ண ஏற்பாடுதான் அதெல்லாம்.
என்ன ஏமாத்துறதுக்கு இந்த வழிதானா?
உன்னை ஏமாத்துறது உன்னுடைய நன்மைக்காகத்தான் கீதா. இந்த உண்மையை எங்க அம்மாவை நேர்ல சந்திக்கும் போது தெரிஞ்சுக்குவேன்.
அம்மா, அம்மா, அன்னத்தை வர சொல்லுங்க. தாயே,
ரொம்ப தூரம் குடிச்ச பையன் போல இருக்க. வேண்டாம், பண்ணார பரதேசி பயல. அன்னத்தை வர சொல்லுங்களேன். சோத்தை எப்படி வர சொல்றது?
வயிறு கூப்பிடுது.
வயசுல ஒரு வாயா ரெட்ட வாய் பயல.
ஐயா, வீட்டுல இருக்கிற மருமக கையால கொஞ்சம் சோறு போட சொல்லுங்க.
ஏன் என் முண்டாட்டி போட்டாதான் வாங்கிக்க மாட்டீங்களா?
வயசானவங்க போட்டாங்கன்னா கை உதறும், அதுல பாதி சோறு கீழே செதறும்.
நீ ஏன்டா இதை உரி உரி ஏன் மேல போடுற?
ஐயா, பசி உயிர் போகுது, சோறு போட சொல்லுங்க.
அடப்பாவி, இது என்னடா டிஃபன் கேரியரு?
ஒரே பாத்திரமா இருந்தா மொத்தமா போட்டுறாங்க, கலந்து சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. குடும்ப டாக்டர் வேற கோவிக்கிறாருங்க.
வா லட்சணத்துக்கு குடும்ப டாக்டர் வேறயா? ஏண்டா இதுல கொட்டினா அவ்வளவு நீயே தின்னுடுவியா?
நான் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை பிச்சைக்காரங்க போட்டுருவேன்.
அடி செருப்பால.
ஐயா ஐயா சோரியா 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 ஐயா
சொரி எங்க அரிக்குது?
ஐயா சோறு சோறு ஐயா சோறு சோறு பசிக்குது.
சோறா? சொரியா சொரியாங்கிற இருடா கொண்டாந்து போட. சரி சரி.
ஐயோ
அண்ணா அண்ணா, வெற்றி வெற்றி வந்தாச்சு இப்பதான்.
என்ன ஆறுமுகம், அவர் வந்தாச்சா? எப்போ? யாரா வந்திருக்கிறது?
அது வந்து இது வந்து இது எப்படி அம்மா, நம்ம பக்கத்து கிராமம் பாரிவாக்கம் இல்ல, அங்க கிருஷ்ணன் கோயில் ஒண்ணு இருக்குல்ல, அங்க மஞ்சக்குடி இஞ்சி கண்ணு பாகவதர்னு ஒருத்தர் ராமாயண கதா காலட்சேபம் பண்றாரு. அன்னத்துக்கு அவர் கதை கேட்கணும்னு ரொம்ப ஆசை, வந்துட்டாரான்னு பாத்துட்டு வர சொல்லுச்சு. இல்ல
எனக்கு கூட அவர் கதை கேட்கணும்னு ஆசைதான்டா. நல்லா கதை சொல்றாருன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஏண்டா அவர் ரொம்ப வயசானவரா?
என்னம்மா நீங்க, அறியாத வயசுதானா?
ஆமாம்மா, மிஞ்சி போனா இருபத்தஞ்சு இருக்கும். அம்மா ஒரு விஷயம், அவரு பிஞ்சிலேயே ரொம்ப பழுத்த ஞானம்மா.
என்னடா? ஆ?
என்ன ஆறுமுகம், நீ அவர் சொன்ன கதையை சொல்லுன்னு அவர் கதையை சொல்லிட்டு இருக்கிய.
ஐயோ அண்ணா, உன் அவசரம் எனக்கு புரியாம இல்ல. இது எவ்வளவு பெரிய விஷயம். இது அம்மா எதிரில் சொல்றதே தப்பு. நான் ஏதோ அஞ்சுக்கு ரெண்டு பாதகம் இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
பகவானுடைய விஷயம் தானடா, சொல்லு. ஆறுமுகம் ஆறுமுகம், இப்ப கதை நடந்துட்டு இருக்கா?
மும்முரமா நடந்துகிட்டு இருக்குது. நேற்றுக்கு ஆரம்பிச்சாரு, என்னைக்கு முடிக்கிறாரு?
அம்மா அம்மா அம்மா, நானும் போய் கதை கேட்டுட்டு வரேம்மா.
அம்மா அம்மா அம்மா, நானும் அன்னத்தை கூட்டு போயிட்டு வரேம்மா. அன்னத்துக்கு ராமு கதைனா ரொம்ப பிரியம்.
ராமு கதையா?
இது ராமர் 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 கதை.
மகன் அருண் எழுதியது. நானும் என் மனைவியின் நலம் தங்கள் நலத்தையும் அம்மா நலத்தையும் அறிய ஆவலாக உள்ளேன். அம்மா நலமா? அவதான் மூணு வேளை தின்னுட்டு ஆறு வேளை திட்டுறாளடா. அம்மா இன்னும் என் மீது கோபமாகத்தான் இருக்கிறார்களா? என் மனைவி வீட்டிற்கு வந்து அம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்க துடியா துடிக்கிறான். அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா உன் பொண்டாட்டிக்கு வாதம் தாண்டா வரும். என் மகன் ஆசையா பிரியமா எழுதுனது. ஐயோ கட்சிக்கார எழுத்தெல்லாம் நொறுங்குது.
ஊர்ல உலகத்துல மச்சான் உறவு அக்கா பகைங்கிற மாதிரி இங்க அப்பா உறவு அம்மா பகையா?
ஓஹோ, நீ அருணுக்கு அம்மா இல்ல, நீ இப்படி அவனை கரிச்சு கொட்டுறதை பார்த்தா உன்னை சித்தின்னு தான் சொல்லுவாங்க.
சொல்லாம கொள்ளாம காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா எந்த தாய் தான் சும்மா இருப்பா? ஏதோ கோபத்துல நாலு வார்த்தை பேசினா அதுக்காக வீட்டு படியாராம அப்படியே வெளியே போயிடுறதா? என்னடா நம்ம பையன் அம்மா அப்பா சொத்து சொகம் எல்லாத்தையும் மறந்து ஒரு ஆறுகட்ட நைனஸ் பின்னாலே போயிருக்கானேன்னு உங்களுக்கு சூடு சொரணை ஈனா மானம் ஏதாவது இருக்கா?
நீ இப்படி அடிக்கடி சொல்றதுனால எல்லாம் என்னை விட்டு போயிட்டு இப்ப என்ன இருக்குன்னே தெரியல.
சும்மா இருங்க.
இந்த பாரு, பையன் ஒரு தப்ப பண்ணிட்டான். அவனை மன்னிச்சு மகனையும் மருமகளையும் வீட்டுல ஏத்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். புத்தி இருந்தா.
எனக்கு மருமகனா வர்றதுக்கு ஒரு யோகிதைய அந்தஸ்து வேணுங்க. ஏதோ ஒரு அனாதை போய் என்னுடைய மருமகனா ஏத்துக்க சொல்றீங்களா?
சரியா சொன்னம்மா. இவன் இருக்கிறானே, இவன் ஒரு தலையாட்டி பொம்மை. இந்த பக்கமும் ஆடுவான், அந்த பக்கமும் ஆடுவான்.
ஏன் தலை நான் இஷ்டம் போல ஆட்டுவேன், அதுக்கு என்னடா? ஏன் ஒரு சமாச்சாரம் தெரியுமா?
எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான்டா இருந்தேன். உன் சம்சாரம் பக்கம் தான் நியாயம்.
அதுதான் நியாயமா? டேய், நம்ம ரயில் அடி சிநேகிதம் இல்லடா, சின்ன பிள்ளையில இருந்து ஒன்னா சின்ன பள்ளிக்கூடத்துல படிச்சு ஒன்னா ஃபெயிலானவங்க.
சுமாரா செல்லம் கொடுக்கறதுக்கு ஒரு அளவு வேணாமா? உன் புள்ள கட்டதே உன்னாலதான்.
அட பாவி, அடே உனக்கு ஒரு பையன் இருக்கிறான்டா, நாளைக்கு நான் இதே திருப்பி சொல்றவன் நடந்துருவான்.
அவர் ஒண்ணு அப்படியெல்லாம் வளர்க்கவே மாட்டார்.
சேஷாச்சலம், நான் எழுதி தரேன். உன் புள்ள மாதிரி என் புள்ள மட்டும் எனக்கு தெரியாம கல்யாணம் கட்டிக்கிட்டு என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சா I say you get out
அப்படின்னு அவன் ஒன்ன சொல்லுவானா?
நான் சொல்லுவேன்டா, கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுவேன்.
அவருக்கு எவ்வளவு ரோஷம் இருக்கு பாத்தீங்களா?
ஏண்டி, எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல இவனை விட ரோஷக்காரனாவும் அறிவாளியாவும் இருந்தேன்.
யாரு நீங்க?